18 டிகிரி முதல் 18 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள 73வது பாகம். இது ஜாத்யா விகாராம்சம் எனப்படும். இதன் விளக்கம், ஜாத்யா என்றால் பிறவி, விகார என்றால் பிணி. எனவே பிறவி பிணி கொண்ட ஒரு அம்சமாகும். அடுத்து 18 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 18 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள 74வது பாகம். இது பூரண சந்திராம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது முழு நிலவின், அதாவது மனதை ஈர்க்கத்தக்க மதிமயக்கும் கவர்ச்சி உள்ள ஒரு அம்சமாகும். அடுத்தது 18 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 18 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 75வது பாகம். இது அமாவாஸ்யாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது நிலவே இல்லாத, அதாவது கும்மிருட்டான ஒரு அம்சமாகும். அடுத்து 18 டிகிரி 45 மினிட்ஸ் முதல் 19 டிகிரி வரை உள்ள 76வது பாகம். இது விஷப்பிரகதாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், விஷம் பரவக்கூடிய, மேலும் அது தீவிரமடைந்து ஒரு சிக்கலாக்கும் அம்சமாகும். 19 டிகிரி முதல் 19 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள 77வது பாகம். இது ஔஷதி சஸ்திராம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது விஷத்தை முறிக்கக்கூடிய மருந்துகளை கொண்ட ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. 19 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 19 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள 78வது பாகம். இது எத்தனாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு விதமான இச்சாசக்தி கொண்ட ஒரு அம்சமாகும்.